Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மாத பலன். நம்ம வந்து பார்க்கிறது ஆனி மாதம். தொடர்ச்சியா நம்ம வந்து தமிழ் மாத பலன் வந்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆங்கில மாத பலனுமே வரிசையா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதுல வந்து நட்சத்திர ரீதியாகவும் ஒவ்வொருத்தருக்கும் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அப்ப இந்த மாதக்கோள்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாசம் இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துருவோம். அதாவது ஆனி மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பலனாகப்பட்டது ஆனி மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து நமக்கு கணக்கு. அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையில இருந்து. அதாவது லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணம், ராசி வந்து கன்னி ராசி. இந்த மிதுன லக்கணம் லக்கணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி இருக்கு. சூரியன் அங்க இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனம். அதே இடத்துல புதனும் அது ஆட்சி பலம் பெற்று அதுவும் வந்து அஸ்தமனம். ரெண்டுமே அஸ்தமனம். இந்த இந்த விஷயம் மட்டும்தான் ரொம்ப மெயினான ஒரு விஷயம். அப்போ அடுத்து வந்து சந்திரனும் கேதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில, சனி பகவான் வந்து ஆஹ் காலபுருஷ தத்துவோடி பதினோராவது வீடான கும்ப வீட்டுல இருக்கு ஆட்சி பலம் பெற்று. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று மேச வீடான முதல் வீட்டுல இருக்காரு. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த மாதக்கோள்கள்லாம் எங்கெங்க இருக்கு, இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் விரிவாவே பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும், இந்த பன்னிரெண்டு ராசிக்கும். அதாவது வாஸ்து முதலாவது ஆனி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாஸ்துவே கிடையாது. இதுல வந்து நான்கு மாதங்கள் வாஸ்து இல்லை, எட்டு மாதங்கள் வாஸ்து இருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் தெளிவா சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோவை முழுசா பாருங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி எப்பவுமே ஒரு தனித்தன்மையை கொண்டவர்கள். இந்த கடகராசிக்கு வந்து நம்ம இந்த ஆனி மாத பலனாகப்பட்டது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம். இந்த கடகராசி தாய் குணம் கொண்ட அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தாய் வந்து என்ன பக்குவத்தை ஏற்படுத்தி ஒரு குடும்பத்தை பேணி போக்குவாளோ அந்த பக்குவத்தை, அதாவது இந்த பூமியை பக்குவமா வழி நடத்தக்கூடியது சந்திரனுடைய வேலை.
இந்த சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக லக்கணமா இருக்கட்டும், கடக ராசியா இருக்கட்டும், அவரை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்ணும் கருத்துமா செயல்பட்டு அதை முன்னேற்றமா படுத்தி கொண்டு வர வேண்டியது அவருடைய நல்ல கடமைன்னு நினைச்சு செய்வார். கடமை உணர்ச்சி மாறாத ஒரு ராசி அப்படின்னா அது கடகராசியை கூட சொல்லலாம். ஒரு கடகராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நல்ல பக்குவமான குணத்தை கொண்டவர்களா இருப்பாங்க. ஒரு குடும்பம் வந்து இந்த கடகராசிக்காரங்க வந்து நடத்தக்கூடிய ஒரு விஷயம் கூட இருந்தாலும் குறைச்சிருந்தாலும் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதை அனுசரிச்சு வழி நடத்தக்கூடிய ஒரு நபர்கள் கடகராசி நண்பர்கள். கடக லக்கணத்துக்காரர்களுமே அப்படித்தான். அவங்களுக்கு பொறுப்புகள் வந்து அதிகமா வந்துடும். ஒரு குழந்தை இருந்தாலும் ஒரு வீட்டுல வளர்க்கக்கூடிய தன்மை அந்த தாய்க்கு உண்டு. அதே அஞ்சு குழந்தை இருந்தாலும் அஞ்சு குழந்தையும் எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிற ஒரு திறமை அந்த தாய்க்கு உண்டு. அப்ப அந்த தாயை பொறுத்தவரை தாய் கிரகம்னு சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசி. இந்த கடகராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா சரராசி, படிப்படியாக முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த கடகராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசிநாதன் சந்திரன். சந்திரன்கிறதுனாலதான் நம்ம தாய் அப்படின்னு சொல்லி சொல்றோம், உணவுக்காரகன் சொல்லி சொல்லுவோம். இந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசிக்கு இன்னைக்கு அஷ்டம சனி காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அஷ்டம சனி காலங்கள் ஓடுனாலுமே இந்த அஷ்டம சனி காலத்துல படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி ஒரு வருஷ காலமா ரெண்டு வருஷ காலமாவே வாழ்க்கையில ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. இந்த கஷ்டத்துல இருந்து முன்னுக்கு வர்றதுக்கு எனக்கு ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா உண்டு. இப்போ சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரமாக போறார். சனி பகவான் வக்ரமாக கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் பக்கம் வக்ரமாகிறார். அவர் வக்ரமாக கூடிய ஒரு நேரம் மைனஸும் மைனஸும் சேர்ந்தா பிளஸ் அப்படிங்கிற மாதிரி, அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லக்கூடிய ஒரு சில ராசிகளுக்கு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி நல்ல முன்னேற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. சனியினுடைய தாக்கத்துல எந்தெந்த ராசிகள்லாம் இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா அமையும். அதாவது உங்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் முன் ஜென்ம கர்மா அப்படின்னாலே சனி பகவான் அர்த்தம். முன் ஜென்ம கர்மாவுல நம்ம என்ன பாவ புண்ணியம் செஞ்சோம், நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்ட நஷ்டம் எல்லாம் நம்ம நடந்தது போக இந்த காலகட்டத்துல அதை ஒரு பரிகாரம் மூலியமா நம்ம அனுபவிச்சு நம்மளை அனுபவிக்க வைக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவானுடைய வேலை.
அந்த சனி பகவான் வக்ரமடையும் பொழுது உங்களுக்கு அஷ்டம சனி, அஷ்டம சனியினுடைய தாக்கம் அப்படியே இருக்கு. அப்போ வக்ரமானாருன்னா தாக்கம் குறையும். அப்போ உங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி. கண்டிப்பாக இந்த நூற்றி நாற்பது நாட்கள், அதாவது நாலு அஞ்சு மாதம் வரைக்குமே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை பயன்படுத்திடுங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகராசியை பொறுத்தவரை இந்த குரோதி வருடம் ஆனி மாத பலனாகப்பட்டது. ஆனி மாதம் அதாவது நீண்ட நாட்கள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குமோ, மாத கோள்களான மாத கோள்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பலனை ஒரே மாசத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அதைத்தான் நம்ம மாத பலனா நம்ம பார்க்குறோம். இந்த கடகராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது பலன் தான். அது ஒரு ஐம்பது பர்சன்ட் பொருந்துமா இருக்கலாம். அடுத்து ஐம்பது பர்சன்ட் பொருந்தணும் அப்படின்னா நூறு பர்சன்ட் நம்ம சொல்றது உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க. விதி ஜாதகத்துல என்ன அமைப்பு வருதுன்னு பாருங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூட உங்களுக்கு வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். அதுதான் நம்ம குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றோம். இந்த கே அதாவது மூன்றாம் இடத்தை பார்ப்பதினால் முயற்சி ஸ்தானங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும். இந்த முயற்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு திருவினையாக்கும். மூன்றாம் இடங்கிறது சகோதர ஸ்தானமும் கூட. அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா எல்லா உறவுகள் எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அவங்க மூலியமா கிடைக்கக்கூடிய ஒரு உதவிகள், க மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லதா சுமூகமா இருக்கும். உங்களுக்கு எட்டுல வந்து சனி, எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதே அஷ்டம சனின்னு நம்ம சொல்றோம். எட்டு அப்படின்னாலே அஷ்டமம். அஷ்டம சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்து சனியத்தை நம்ம அஷ்டம சனின்னு சொல்றோம். ஒன்பதுல பாக்கியஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் தன்னுடைய அப்பா எந்த நிலையில இருந்தாலும் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ராகுக்கு உண்டு. அந்த ராகு பகவான் எந்த கிரகங்களோட ஒண்ணு சேருதோ அந்த கிரகங்களுடைய பலத்தையும் வாங்கிக்கிட்டு அவங்களுடைய வேலையை செய்கிறது ராகு பகவானுடைய வேலை. ராகு கேது ரெண்டுமே வந்து நிழல் கிரகம். அவங்களுக்கு ஒரு சிலர் பார்வை இல்லை அப்படின்னு சொல்றாங்க, பார்வையே இருக்கு அப்படின்னு நிறைய சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் உங்களுடைய பார்வையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது ஏழாம் பார்வை மட்டும்தான். ஏழுக்கு ஏழாக சமசப்தமாக ராகு கேதுகள் பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாத பலன்ல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம முதல்லயே நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல என்னென்ன நட்சத்திரங்கள் வருது, நட்சத்திரங்களுடைய பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் உங்களுடைய ராசியில புனர்பூசத்துல வரும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சமடையக்கூடிய ஒரு இடம். அப்போ உச்ச பலன் அப்படிங்கிறது இருநூறு மடங்கு பலனை தரும். அப்போ அந்த இருநூறு மடங்கு பலனாகவே இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சே தீருமா? கண்டிப்பா கிடைக்கும். அதுலேயும் வந்து இந்த கடகராசி அப்படின்னாலே நல்ல ஒரு சரராசி, படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுல எல்லா வகையான மாற்றங்கள் ஏற்படும். கரு உருவாகுவதிலிருந்து, குழந்தை பேர் உருவாகுவதிலிருந்து, திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், பள்ளி கல்வித்துறையில படிப்பு சம்பந்தமான ஒரு விஷயங்கள், வெளியூர் வெளிநாடு தங்கி படிக்க வைக்கிறது, இல்லை பெரிய படிப்புகள் படிக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே குழந்தைகளுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமையும். அதுலேயும் வந்து செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பத்துல செவ்வாய், அது வந்து நல்ல ஒரு பத்துல செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தில் ஒரு பாவிக்கிரகம் இருந்தால் தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். அந்த முன்னேற்றங்கள் பெரிய லெவல்ல இருக்கவும் வாய்ப்பு உண்டு இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவான் உங்களுக்காக, உங்களுடைய ராசிக்காக அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி தான், சாரி ஏழுக்கும் எட்டுக்கும் உள்ள அதிபதி தான் சனி பகவான். ஆனால் அவர் எட்டாம் இடத்துலயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில எட்டு அப்படிங்கிறது அஸ்தமஸ்தானமா இருந்தாலும் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அப்படி உள்ள பிரச்சனைகள் எல்லாமே இந்த வக்ர சூழ்நிலையில நல்ல சூழ்நிலையாக மாறி வாழ்க்கையில, அதாவது ஐம்பெரும் பூதங்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்த பிரபஞ்சத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக பிரம்மாண்டமாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் உங்களுடைய லக்கணம், அதாவது மிதுன ராசியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அஸ்தமனம் ஆயிருக்காரு. அஸ்தமனமாகி அவர் பார்க்கக்கூடிய பாவகமா இருக்கட்டும், அவங்களுக்கு அதாவது பாகமா இருக்கட்டும், பாகம் அப்படின்னா உடல்னு அர்த்தம். உடல்ல அவ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வகையான பாகங்கள் உண்டு. சனி பகவான் அப்படின்னா முழங்கால்னு சொல்லி சொல்றோம். அப்படி இருக்கையில இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பக்குவமான குணங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அந்த குறையிறதுக்கான வாய்ப்புகளே இருந்தாலும் சரராசி ராசியினுடைய தன்மையில படிப்படியான முன்னேற்றங்களை சந்திச்சு வாழ்க்கையில் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோல் நரம்பு சம்பந்தமான, அது இல்லாமல் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே இவங்களுடைய அமைப்பு நல்லாவே இருக்கும். அப்போ இவங்க அந்த அமைப்பில் இருக்காங்க அப்படின்னா அந்த அமைப்பாகப்பட்டது ராகு கேது தவிர, அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், குரு இந்த மாதிரி உள்ள கிரகங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள். ராகு கேதுவை தவிர மித்த அஞ்சு கிரகத்துக்குமே நல்ல மாற்றம் தான். இதில் வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூன்று நட்சத்திரத்துக்குமே மாற்றங்கள் பெரிய லெவலில் இருந்தாலும் சரி, சின்ன லெவலில் இருந்தாலும் சரி, நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.